ஜெர்மன் உள்ளிட்ட பல நாடுகளில் வாழும் தமிழர்கள் உட்பட பல பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளின் அழகான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக விடுமுறை நாட்களில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றனர். ஆனால் இது ஆபத்தானது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குழந்தைகளின் தனியுரிமை ஆன்லைனில் கூட பாதுகாக்கப்பட வேண்டும் என குழந்தைகள் மற்றும் இளைஞர் ஊடக பாதுகாப்புக்கான மத்தியஸ்த நிறுவனத்தைச் சேர்ந்த செபஸ்டியன் குட்னெக் தெரிவித்துள்ளார். பகிரப்பட்ட படங்கள் தீங்கு விளைவிக்கும் வழிகளில் தவறாக பயன்படுத்தப்படலாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ஆன்லைனில் குழந்தைகளின் புகைப்படங்களை எவ்வாறு திருடப்படலாம் அல்லது மோசடி மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு பயன்படுத்தப்படலாம் என்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சில நிறுவனங்கள் முயற்சித்து வருகின்றன. குழந்தையின் முகத்தில் ஸ்மைலி இமோஜிகளை வைப்பது இனி பாதுகாப்பானது அல்ல. புதிய AI கருவிகள் மூலம் அந்த படங்களை மாற்றி அமைக்கலாம். குழந்தையின் பெயர், பாடசாலை அல்லது முகவரி போன்ற விவரங்களை பகிர்வது மிகவும் ஆபத்தானது. அந்நியர்கள் குழந்தையை தொடர்பு கொள்ள அல்லது தீங்கு செய்ய அந்த தகவலை பயன்படுத்தலாம். இது குழந்தையின் எதிர்கால வாழ்க்கையையும் பாதிக்கக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். எனவே ஆன்லைனில் குழந்தைகளின் புகைப்படத்தை பதிவிடும் போது கவனமாக இருங்கள். முடிந்தவரை இதனை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.